விஜயா வந்தோடனே அப்பாடா எப்படியா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு, இனி மாமியார் தொந்தரவு நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிற கடைசியில் வந்து உட்கார்ற. அப்படி உடனே மீனா பார்க்க, அப்படி மீனா அங்கே என்ன அதிகாரம் பண்ணிட்டு இருந்த, விடக்கூடாது, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சல்ல அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுட்டு, ஏ மீனா இங்கே வா, அங்கே நினச்சிட்டியா வேலை செய்வாங்கன்னு, போ நீ போய் காப்பி வச்சுட்டு வா அப்படிங்கிற. அப்படி மீனா, அத்தை நான் போய் கடையை திறந்து வைக்கணும், என்ன பெரிய காம்ப்ளெக்ஸ் அது, போ முதல்ல காப்பி போட்டு கொண்டு வந்து எல்லாத்துக்கும் கொடு அப்படிங்கிற. அப்படி அதுக்குள்ளே அண்ணாமலை ஏன் வந்தோன்னா திட்டிகிட்டு இருக்கிற ஆரம்பிச்சிட்டியா அவனுடைய வேலையை அப்படிங்கிற. அப்படி அதுக்குள்ளே ரோகிணி பார்த்து, ரோகிணி இங்கே வா வா வா, உங்கள் மாமா வந்துட்டு போனா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற. அப்படி அதுக்கு அண்ணாமலையா நாம் போனதெல்லாம் உனக்கு சந்தோஷம் இல்லையா அப்படின்னு கேட்குற. அப்படி மனோஜ் ரோகிணி கூப்பிட்டு ரூமுக்கு போகிறான். அப்படி முத்து நின்றுட்டு இருக்கிற முத்து நின்றுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அண்ணாமலை சொல்கிற, அப்படி விஜயா எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்தவங்க, ஒன்றுமே இல்லாதவங்க வந்து ரூமில் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ரூம் தேவையா அப்படின்னு கேட்குறேன். அப்படி அண்ணாமலை வாயை மூடிட்டு ஏன் மீண்டும் ஆ ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்கிறேன். அப்படி முத்து அப்படி அந்த போய் மீனா மீனா உன்னைத்தான் சொல்கிறேன் அப்படி எங்கள் அம்மா, எனக்கு அது தெரியுங்க, நேரடியாக தான் சொல்கிறேன். அப்படி இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். காரணம் என்ன கேட்டால், எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லோரும் ஒட்டுக்காத்தான் படுத்து எல்லோரும் இருந்தோம், அதனால் நமக்கு அதை பற்றி கவலையே இல்லை அப்படின்னு சொல்கிற. அப்படி நீ பெரிய ஆள் அப்படிங்கிற. அப்படி அண்ணாமலை என்ன உனக்கு ரூம் தானே வேணும், அதுக்கு நான் ஒரு ஏற்பாடு பண்ணுறேன், மேலே ஒரு ரூம் போட்டால் தீர்ந்து போச்சு அப்படின்னா விஜயாவுக்கு ஒரே இது, எப்படியாவது மீனாவை தனியாக துரத்தி விட்டுடலான்னு ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கிற. அப்படி உடனே விஜயா என்ன பண்ணுறா, என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன். அப்படி அவங்க ஃப்ரெண்டு வந்தோடனே, ஆ விஜயா என்ன எல்லாம் ஊருக்கு போயிட்டு சந்தோஷமாக இருக்கிறீங்களா அப்படின்னு. அதை ஏன் கேட்குறேன், அது சொல்கிறதுக்கு தான் நீ கூப்பிட்டவா, நம்ம தனியாக பேசலாம் அப்படின்னு தனியாக போகலாங்கிறப்ப எந்த ரூமுக்கு போகலாங்கிறப்ப முதல்ல சுதி வீட்டுக்கு முதல்ல சுதி ரூமு கிட்ட போகணுன்னு சுதி வந்து மலான்னு கதவை சாத்திரா. அப்படி என்ன சுதி இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி கதவை சாத்திரேன்னு விஜயா கேட்குறப்ப, இல்லை ஆன்ட்டி நான் டப்பிங் போகணும் ட்ரெஸ் மாற்றணும்னு சொல்லிடுறேன். அப்படி அடுத்த ரூமுக்கு போகலான்னா மனோஜ் எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு கதவை சாத்திடுறேன். அப்படி இப்படி எல்லாருமே ரெண்டு பேரும் பண்ணோடனே விஜயாவுக்கு ஒரே ஒரு இதாகி போச்சு. சரி முத்து ரூமுக்கு தான் போகலான்னா முத்து படுத்து தூங்கிட்டு இருக்கிற. அப்படி கதவை திறந்தோன்னே என்ன வேணும்னு கேட்டோன்னே நாங்கள் தனியாக பேசணும், தனியாக பேசுறது ஆள் இருக்குதுல்ல அங்கே போய் பேச வேண்டியதுதான்னு கேட்டோன்னே இவங்ககிட்ட இப்படி பேச முடியாத வா நாம் அந்த பக்கம் போகலான்னு போகிறாங்க. விஜயாவும் விஜயாவோட ஃப்ரெண்டும் மொட்டை மாடியில் போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மீனா காப்பி கொண்டு வர, அப்படி காப்பி கொண்டு வந்துட்டு அப்படியே நின்றுக்கிறேன். அப்படி எப்படியாவது மீனாவை துரத்தி விட்றோன்னு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி விஜயா அதை கேட்டுட்டு மீனா ஒன்றுமே பேசலை, இந்தாங்க காப்பி அப்படின்னு கொடுத்து போட்டு கீழே இறங்கி போயிடுறா. அது ரோகிணி அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரோகிணியோட ஃப்ரெண்டு கேட்டு எப்படியோ அங்கே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு எப்படியோ மாமா வச்சு சமாளிச்சிட்டேன் அப்படின்னா, அட நீ ஏண்டி கேட்குற, அந்த ஆள்னால நான் மாட்டியிருப்பேன், அதனால தான் நான் அனுப்பி விட்டுட்டேன் அப்படிங்கிற. அப்படி ரோகிணியோட ஓனர் காரில் வர்ற, அப்படி காரில் வர்றப்ப கார் ரிப்பேர் ஆகி போகுது. அந்த அம்மா உடனே சரின்னு கால் டேக்ஸிக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்படி கால் டேக்ஸி வந்தது. அது வந்தது வந்து முத்து முத்து வந்து அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்து பார்லர் கட்ட இறக்குற. அப்படி பார்லர் கட்ட இறங்கணுன்னு அந்த அம்மா பாட்டுக்கு மேலே போயிடுதுன்னு அந்த அம்மா காசு கொடுக்காம போயிடுச்சுன்னு சொல்லி போட்டு முத்து காசு வாங்குறதுக்காக மேலே போகிறா. அப்படி நாளை விஜயா பா பியூட்டி பார்லுக்கு போகிறா. அப்படி பியூட்டி பார்லரில் போய் உட்காந்துட்டு கல்லாவில் உட்காந்து காசு வாங்கலாங்கிற ஐடியாவில் சொல்லிகிட்டு இருக்கிற. அப்படி ரோகிணி தெரு தெருன்னு முழிக்கிற. அப்படி முத்து பார்த்துட்டு சிரிக்கிற. அப்படி இந்த தொடரை நாளைக்கும் பாருங்கள். இதோட ரொம்ப காமெடியாக இருக்குது. இது பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.